Hello friends, welcome to N P K Happy T V. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா Karunya ட்ரா வந்து எழுநூற்றி பதிமூணு. இதுக்கான கேல்குலேஷன் முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கான ரிசல்ட் நம்பர் எடுத்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. இதில் நான் எடுத்த நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு ஒரு நம்பர் ஒரு போர்டில் ஏ போர்டில் எடுத்திருப்பேன். அதே மாதிரி அஞ்சுன்ற நம்பர் சொல்லியிருப்பேன். ஓகேவா, ஒரு நாலு வாரமாக ரிசல்ட் கம்பேர் பண்ணி அஞ்சு ஜீரோன்னு நம்பர் எடுத்திருப்பேன். அதில் அஞ்சு பாஸ் ஆயிருந்தது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுவர்ண கேரளம் பத்தாவது ட்ரா. நான் வந்து ஆறாவது ட்ராலேருந்து இந்த மெத்தட் கம்பேர் பண்ணி தான் இன்றைக்கான ரிசல்ட்டுக்கு ஜீரோ அஞ்சு ரெண்டு நம்பர் எடுத்திருந்தேன். அதில் அஞ்சு மட்டும் பாஸ் ஆயிருந்தது. இப்போது அதுக்கு முன்னால் பாஸ் ஆகிற ரிசல்ட் நம்பர், ஓகேவா, அதுக்கு முன்னால் ரிசல்ட் நம்பரை வந்து Karunya ப்ளஸ் நம்பர் வந்து ரூட் எடுத்து பாருங்கள். ஆறாவது ட்ராக்கு, ஓகேவா, அங்கே ரூட் எடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஜீரோ நம்பர் போயிட்டே இருக்கும். இப்போ இங்கே கிடச்ச நம்பரில் மூணாவது டிஜிட் நம்பரும் லாஸ்ட்லேருந்து மூணாவது நாலாவது டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது, இந்த ரெண்டு நம்பருமே அடுத்த நாள் சுவர்ண கேரளம் ரிசல்ட்டில் பாஸ் ஆகிருக்கும். ஏழாவது ட்ராக்கும் இதே மாதிரி மெத்தட் தான். அதுக்கு முன்னால் பாஸ் ஆன நம்பர் வந்து ஏழு எட்டு ரெண்டு எட்டு ஜீரோ நாலு. இந்த நம்பரை ரூட் எடுத்திங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு புள்ளி ஏழு ஆறு நம்பர் போயிட்டே இருக்கும். இங்கேயும் மூணாவது டிஜிட் நம்பர் ரெண்டு, லாஸ்ட்லேருந்து மூணாவது நாலாவது டிஜிட் நம்பர் ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ஏழாவது ட்ராவில் இருந்தது. எட்டாவது ட்ராக்கும் இந்த மெத்தட் இருந்தது. இப்போது அதுக்கு முன்னால் பாஸ் ஆன Karunya ப்ளஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்று நாலு. இப்போ இந்த நம்பருக்கு வந்து ரூட் எடுத்து பாருங்கள். ரூட் ஏழு ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்று நாலுன்னு டைப் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் வந்து எட்நூற்றி நாற்பது புள்ளி ஒன்று ரெண்டு ஏழு நம்பர் போயிட்டே இருக்கும். இங்கேயுமே லாஸ்ட்லேருந்து மூணாவது நாலாவது டிஜிட் நம்பர் ஒன்பது அஞ்சு, அதே மாதிரி டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்கிற மூணாவது டிஜிட் நம்பர் ஏழு. இப்போ இங்கே ஏழு ஒன்பது அஞ்சு இந்த மூணு நம்பர்லேருந்து ஏழு ஒன்பது இந்த ரெண்டு நம்பருமே அதுக்கு அடுத்த நாள் பாஸ் ஆன சுவர்ண கேரளம் எட்டாவது ட்ராவில் பாஸ் ஆகிருக்கும். ஒன்பதாவது ட்ராக்கும் இதே மாதிரி மெத்தட் தான். அதுக்கு முன்னால் நம்பர் வந்து நாலு ஜீரோ ஒன்பது ஒன்பது ரெண்டு ஜீரோ. இந்த ஆறு டிஜிட் நம்பருக்கு ரூட் எடுத்திங்கன்னா அறுநூற்றி நாற்பது புள்ளி ரெண்டு நாலு ஒன்பது நம்பர் போயிட்டே இருக்கும். மூணாவது டிஜிட் நம்பர் ஒன்பது, லாஸ்ட்லேருந்து மூணாவது நாலாவது டிஜிட் நம்பர் ஜீரோ ஒன்பது. இதிலேருந்து ஒன்பது மட்டும் ஒன்பதாவது ட்ரா, அதாவது போன வார சுவர்ண கேரளம் ரிசல்ட்டில் பாஸ் ஆயிருந்தது. இப்போ நாலு வார ரிசல்ட்டுக்கு ஒரே மெத்தட் இருந்ததுனால தான் இன்றைக்கான ரிசல்ட்டுக்கு இப்போ நேற்றைய நம்பர் வந்து மூணு ரெண்டு நாலு ஒன்று ஒன்று நாலு இந்த நம்பரை ரூட் எடுத்து பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி டைப் பண்ணிங்கன்னா கிடைக்கிற நம்பர் வந்து அஞ்சு ஆறு ஒன்பது மூணு ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ எட்டு எட்டு ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு. ஓகேவா, இப்போ இங்கே ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது புள்ளி நம்பர் போயிட்டே இருக்கா. இங்கே டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்கிற மூணாவது டிஜிட் நம்பர் ஜீரோ, லாஸ்ட்லேருந்து மூணாவது நாலாவது டிஜிட் நம்பர் ஒன்று அஞ்சு. ஓகேவா, அதனால தான் நான் வந்து ஒன்று அஞ்சு ஜீரோ இந்த நம்பர் ஃபஸ்ட்டு எடுத்திருப்பேன். இதில் அஞ்சு மட்டும் இன்றைக்கான ரிசல்ட்டில் பி போர்டில் பாஸ் ஆயிருந்தது. அடுத்து ரெண்டாவது மெத்தடில் என்ன சொல்லியிருப்பேன்னா இந்த வார சார்ட் மட்டுமே, ஓகேவா, மண்டேலேருந்து பாருங்கள், பாக்யதரா, ஸ்ரீசக்தி, தனலக்ஷ்மி, அதே மாதிரி Karunya ப்ளஸ். இந்த வாரம் மட்டும் நம்பர் கம்பேர் பண்ணிங்கன்னா எல்லாத்துலேயும் ஏழு நாலு இந்த மாதிரி நம்பர் பாஸ் ஆகிருக்கும். ஏழு நாலு ஏழு நாலு. இன்றைக்கான ரிசல்ட்டுக்கும் ஏழு நாலு ரிப்பீட் ஆகலாம்னு சொல்லியிருப்பேன். ஏழுன்ற நம்பர் மட்டும் இன்றைக்கான ரிசல்ட்டில் பாஸ் ஆயிருந்தது. இப்போ நம்ம எடுத்த நம்பரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருந்தது. அஞ்சு ஏழு நம்பர் வந்து போர்ட் சேஞ்ச் ஆகிருக்கும், ஆனால் நம்பர் வந்து பாஸ் ஆகுது. இந்த நம்பர் போர்ட் சேஞ்ச் ஆகிருக்கிறது மட்டும் உங்கள் கம்பேரிஷன் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கான கேல்குலேஷன் மெத்தடில் நம்ம எடுத்த நம்பரில் வந்து ஒரு ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருந்தது, ஆனால் நம்பர் வந்து போர்ட் சேஞ்ச் ஆயிருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இன்றைக்கான வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கான வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டன் மட்டும் டர்ன் ஆன் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இந்த ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா நீங்கள் Karunya சார்ட் பார்த்தீங்கன்னாலே தெரியும். Karunya சார்ட்டில் ஒன்று அஞ்சு மூணு ஏழு இது எல்லாமே ஒற்றைப்படை எண். இந்த மாதிரி தான் ரிசல்ட்டு பாஸ் ஆகும். இப்போது இங்கே போன வாரம் நம்பர் ஐநூற்றி பதினெட்டு, அதுக்கு முன் வாரம் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏ போர்டு மட்டும் எடுத்திங்கன்னா ஒன்று அஞ்சு, அதுக்கு முன் வாரத்தில் மூணு இருக்கும். மூணு ஒன்று அஞ்சு, ஓகேவா? ஒன்று அஞ்சு மூணு ஒன்று அஞ்சு எல்லா நம்பருமே இருக்குது. பெண்டிங் இருக்கிற நம்பர் ஏழு, ஏழுன்னு ஒரு நம்பர் எடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ இந்த வாரம் ஃபுல்லாகவே கம்பேர் பண்ணுறீங்கன்னா முதல் நாள் பாக்யதரா ரிசல்ட் இந்த வாரத்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஸ்ரீசக்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று, தனலட்சுமி அறுநூற்றி அறுபத்தி ஏழு, Karunya ப்ளஸ் நூற்றி பதினாலு, இன்றைக்கான சுவர்ண கேரளம் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த வாரம் மட்டுமே கம்பேர் பண்ணுறீங்கன்னா ஏழு நாலு இந்த ரெண்டு நம்பர் வந்து ஏதாவது ஒரு போர்டில் பாஸ் ஆகிடும். முதல் நாள் ஏழு நாலு, அதுக்கு அடுத்த நாள் நாலு, அதுக்கு அடுத்த நாள் ஏழு, அதுக்கு அடுத்த நாள் நாலு, இன்றைக்கான நம்பர்லையும் ஏழு. நாளைக்கான ரிசல்ட்டுக்கும் இந்த ஏழு நாலு ரிப்பீட் ஆகலாம். இந்த ரெண்டு நம்பருமே இப்போ நாளைக்கான ரிசல்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ஏ போர்டில் எடுத்திருப்பேன். இப்போ இந்த வாரம் சார்ட் மட்டுமே கம்பேர் பண்ணிங்கன்னா இது ஒரு மெத்தடு. இந்த வாரம் ஃபஸ்ட்டு நாள் பாக்யதரா ரிசல்ட்லேருந்து பார்க்குறீங்கன்னா ஏழு நாலு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் ரிப்பீட் ஆகிருக்கும். ஏழு நாலு ஏழு நாலு ஏழு. இப்போ நாளைக்கான ரிசல்ட்டுக்கு நாலு இல்லைனா ஏழு ஏதாவது ஒரு நம்பர் ரிப்பீட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் இந்த Karunya ப்ளஸ் சா Karunya chart yearly Karunya chart மட்டும் எடுத்து பார்க்குறீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணும் அடுத்தடுத்த நாள் ரிசல்ட்டில் ரிப்பீட் ஆகும். இப்போ இங்கே வந்து ஒன்று அஞ்சுன்னு இருக்குது போன வார ரிசல்ட் எல்லாம், அதுக்கு முன் வார ரிசல்ட்லேயும் மூணு இருக்கும். மூணு ஒன்று அஞ்சு இருக்கிறதுனால அப்படியே எடுத்தாலும் ஏழுன்ற நம்பர் எடுக்கலாம். அதனால் இந்த ரெண்டு மெத்தட் கம்பேர் பண்ணி இன்றைக்கான ரிசல்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ஏழு நாலு இந்த ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் எடுத்திருப்பேன். இப்போ அடுத்து ரெண்டாவது மெத்தட் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டாவது மெத்தடும் பார்த்தீங்கன்னா இதுவுமே Karunya இயர்லி சார்ட் வச்சு கம்பேர் பண்ணி எடுத்த நம்பர் தான். ஒன்பது ஒன்று ரெண்டு அஞ்சு இந்த தான் நம்பர் பேட்டர்ன். இந்த மாதிரி நம்பர் தான் அடுத்தடுத்த வார ரிசல்ட்டில் பாஸ் ஆகிருக்கும். இப்போ இங்கே ஜீரோ பத்தொம்போது, அதுக்கு அடுத்த வார நம்பர் இரநூத்தி பதினஞ்சு, ஜீரோ தொண்ணூற்றி ஆறு, அதுக்கு அடுத்த வார நம்பர் ஐநூற்றி இருபத்தி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது நூற்றி இருபத்தி ஏழு, அதுக்கு அடுத்த வாரம் நூற்றி நாற்பத்தஞ்சு, அறுநூற்றி இருபத்தி ஒம்பது, அதுக்கு அடுத்த வாரம் வந்து அறுநூற்றி பதினஞ்சு. இப்போ போன வாரம் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஐநூற்றி பதினெட்டு, அதுக்கு முன் வார நம்பர் தான் நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இப்போ நான் சொன்ன நம்பர் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டு அஞ்சு இந்த நம்பர் தான் நீங்கள் வந்து இப்போ நான் நம்பர் ஒன்பது ஒன்று இருந்தால் அதுக்கு அடுத்த வாரத்தில் ரெண்டு அஞ்சு, இல்லை ஒன்பது ஒன்று ரெண்டு இருந்தால் அதுக்கு அடுத்த வாரம் அஞ்சு, இந்த மாதிரி நம்பர் தான் பாஸ் ஆகிருக்கும். இங்கே ஒன்பது ஒன்று, அதுக்கு அடுத்த வாரம் ரெண்டு அஞ்சு, இங்கே ஒன்பது அஞ்சு ரெண்டு ஒன்று, இங்கேயும் ஒன்பது ஒன்று ரெண்டு, அதுக்கு அடுத்த வாரம் அஞ்சு, இங்கேயும் ஒன்பது ரெண்டு ஒன்று அஞ்சு. இப்போ இந்த மாதிரி நம்பர் தான் வந்து நீங்கள் ரிசல்ட்டு Karunya இயர்லி சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் தான் அடுத்தடுத்த வாரத்தில் பாஸ் ஆகிருக்கும். ஒன்பது ஒன்று ரெண்டு இருந்தால் அஞ்சு பாஸ் ஆகும். இப்போது போன வாரம் நம்பர் ஐநூற்றி பதினெட்டு, அதுக்கு முன் வார நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஒன்பது ஒன்று அஞ்சு எல்லா நம்பருமே இருக்குது. இல்லாத நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மட்டும்தான். இப்போ நான் அஞ்சு எடுத்திருப்பேன், ஆனால் அஞ்சு வந்து கேன்சல் பண்ணிவிட்டு ரெண்டு மட்டும் இப்போ நாளைக்கான ரிசல்ட்டுக்கு பி போர்டில் எடுத்திருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி நம்பர் தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்த வார ரிசல்ட்டில் பார்க்க முடியும். ஒன்பது ஒன்று ரெண்டு அஞ்சு, இங்கேயும் ஒன்பது ஒன்று அஞ்சு ரெண்டு, இந்த லைன்லேயும் ஒன்பது ஒன்று ரெண்டு அஞ்சு, இங்கேயும் ஒன்பது ரெண்டு ஒன்று அஞ்சு. இப்போ போன வாரம் நம்பர் ஐநூற்றி பதினெட்டு, அதுக்கு முன் வார நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஒன்பது ஒன்று அஞ்சு இருக்கிறதுனால ரெண்டு மட்டும் நாளைக்கான ரிசல்ட்டுக்கு பி போர்டில் எடுத்திருப்பேன்.
இப்போ அடுத்து மூணாவது மெத்தட் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா இது வந்து சுவர்ண கேரளம் சார்ட்டும் அதுக்கடுத்து Karunya சார்ட்டும் கம்பேர் பண்ணி நான் அடுத்த நம்பர். இப்போ இன்றைக்கான நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சுன்னு இருக்கும். ஆறுக்கு பின்னாடி அஞ்சுன்ற நம்பர் இருக்கா ஏபி போர்ட்டில். இதே மாதிரி இப்போ சுவர்ண கேரளம் பாஸ் ஆன ரிசல்ட்லாம் எழுதியிருப்பேன். இங்கே முந்நூற்றி இருபது, அதுக்கு அடுத்த நாள் பாஸ் ஆன Karunya அறுநூற்றி இருபத்தி ஒம்பது, இங்கே நானூற்றி முப்பத்தி ஒம்பது, அதுக்கு அடுத்த நாள் பாஸ் ஆன Karunya நானூற்றி பதினொன்று. இப்போது இன்றைக்கான நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. இதில் என்ன மெத்தட் சொல்கிறேன்னா, இப்போ சுவர்ண கேரளம் ரிசல்ட்டில் ஏபி போர்டு ஏ போர்டில் ஒரு நம்பர் பாஸ் ஆகிட்டு அதுக்கு பின்னாடி இருக்க நம்பரே அதுக்கு அடுத்த பி போர்டில் இருந்தால் அந்த ரெண்டு நம்பரை பெருக்கல் பண்ணி பாருங்கள். இங்கே மூணு ரெண்டுன்னு இருக்கா, மூணு ரெண்டு எடுத்தால் ஆறு, ஆறு அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டில் இருக்கும். நாலு மூணுன்னு இருக்கும்போதே நாலு மூணு பன்னெண்டு, ஒன்று இல்லைன்னா ரெண்டுனா ஒன்று அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டில் பாஸ் ஆகிருக்கலாம். இப்போ ஆறு அஞ்சுன்னு இருக்குது. ஆறு அஞ்சு எடுத்தோம்னா முப்பது, முப்பதுனா மூணு இல்லைன்னா ஜீரோ. இப்போ நாளைக்கான ரிசல்ட்டுக்கும் பாஸ் ஆகணும். நான் வந்து இந்த ரெண்டு நம்பருமே இப்போ நாளைக்கான ரிசல்ட்டில் சி போர்டில் எடுத்திருப்பேன். இப்போ இந்த மெத்தட் வந்து இது சுவர்ண கேரளம் சார்ட் மட்டுமே. ஏன்னா இப்போ சுவர்ண கேரளம் வந்து ஒரு பத்து ட்ரா தான் நடந்திருக்கும். அதனால் சுவர்ண கேரளம் சார்ட்டும் அதே மாதிரி Karunya சார்ட்டும் கம்பேர் பண்ணி நான் அடுத்த நம்பர். சுவர்ண கேரளம் ரிசல்ட்டில் ஏபி போர்டில், அதாவது ஏ போர்டில் ஒரு நம்பர் பாஸ் ஆகிட்டு அதுக்கு பின்னாடி இருக்க நம்பரே அதுக்கு அடுத்த பி போர்டில் இருந்தால் அந்த ரெண்டு நம்பரை பெருக்கல் பண்ணி பாருங்கள். இங்கே மூணு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறுனா அதுக்கு அடுத்த நாள் ஆறு, இங்கே நாலு மூணு, நாலு மூணு பன்னெண்டுனா அதுக்கு அடுத்த நாள் ஒன்று. இப்போ ஆறு அஞ்சுன்னு இருக்குது ஏபி போர்டு. அப்போ ஆறு அஞ்சு எடுத்தோம்னா முப்பது, முப்பதுனா மூணு இல்லைனா ஜீரோ பாஸ் ஆனால் நான் வந்து இப்போ இந்த ரெண்டு நம்பருமே இப்போ நாளைக்கான ரிசல்ட்டுக்கு சி போர்டில் எடுத்துருப்பேன், மூணு இல்லைனா ஜீரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேல்குலேஷன் மெத்தட் படி எடுக்கிற நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு நாலு, பி கேல்குலேஷன் ரெண்டு, சி போர்டில் மூணு ஜீரோ. இந்த நம்பர் வச்சு பாக்ஸ் எழுதுறோம்னா எழுநூற்றி இருபத்தி மூணு, எழுநூற்றி இருபது, நானூற்றி இருபத்தி மூணு, நானூற்றி இருபது. அடுத்து ஏபி பிசி ஏசி பார்க்குறீங்கன்னா ஏபி வந்து எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, பிசி வந்து இருபத்தி மூணு இருபது, ஏசி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு எழுபது, நாற்பத்தி மூணு நாற்பது. இப்போ இந்த நம்பர் எல்லாமே வந்து நான் Karunya இயர்லி சார்ட்டு, இப்போ அதுக்கடுத்து இந்த வார சார்ட்டு மண்டேலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற சார்ட் நம்பரு, இப்போ அடுத்து சுவர்ண கேரளம் Karunya சார்ட், இதெல்லாம் கம்பேர் பண்ணி எடுத்த நம்பர் தான். இப்போ இந்த வாரம் மட்டுமே கம்பேர் பண்ணிங்கன்னா ஏழு நாலு ரிப்பீட் ஆகுதுன்னு ஏ போர்டில் ஏழு நாலு, ரெண்டுன்ற நம்பர் வந்து ஒன்பது ஒன்று ரெண்டு அஞ்சு, இந்த நம்பர் தான் வந்து நம்மளுக்கு Karunya சார்ட்டில் அடுத்தடுத்த ரிசல்ட்டில் இருக்கும். அதனால் ஒன்பது ஒன்று அஞ்சு இருக்கிறதுனால ரெண்டு மட்டும் பி போர்டில் எடுத்திருப்பேன். இப்போ சுவர்ண கேரளம் சார்ட் கம்பேர் பண்ணி அங்கே இருக்கிற ஏபி போர்டு, ஏ போர்டில் ஒரு நம்பர் பாஸ் ஆகிட்டு அதுக்கு அடுத்து இருக்கிற நம்பரு, அதாவது அதுக்கு பின்னாடி இருக்கிற நம்பரு அதுக்கு அடுத்த பி போர்டில் இருந்தால் அந்த ரெண்டு நம்பரை பெருக்கல் பண்ணி பாருங்கள். இங்கே மூணு ரெண்டு ஆறு, நாலு மூணு பன்னெண்டுனா இங்கே ஒன்று. இப்போ ஆறு அஞ்சு எடுத்தோம்னா முப்பது, முப்பதுனா மூணு இல்லைனா ஜீரோ. இந்த ரெண்டு நம்பருமே சி போர்டில் எடுத்திருந்தேன். எல்லாமே சார்ட் கம்பேரிஷன் படி எடுக்கிற நம்பர் தான். இப்போ இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் ஏ போர்டில் ஏழு நாலு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் மூணு ஜீரோ. பாக்ஸ் எழுநூற்றி இருபத்தி மூணு, எழுநூற்றி இருபது, நானூற்றி இருபத்தி மூணு, நானூற்றி இருபது. ஏபி பிசி ஏசி பார்த்தீங்கன்னா ஏபி எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, பிசி இருபத்தி மூணு இருபது, ஏசி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு எழுபது, நாற்பத்தி மூணு நாற்பது. இந்த நம்பர் எல்லாமே உங்கள் கம்பேரிஷனோட கரெக்டாக இருந்தால் மட்டுமே எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை நம்பர் போர்ட் சேஞ்ச் பண்ணி ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் கம்பேரிஷன் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இன்றைக்கான ரிசல்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த நம்பரில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருந்தது, அஞ்சு ஏழு. நான் வந்து ஏழு நாலுன்னு ஏ போர்டில் எடுத்திருப்பேன், அஞ்சு வந்து சி போர்டில் எடுத்திருப்பேன். நம்பர் வந்து நம்ம கரெக்டாக எடுத்திருப்போம், ஆனால் போர்டு மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ இதனால் இப்போ நாளைக்கான ரிசல்ட்டுக்கும் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்பர் வந்து போர்டு சேஞ்ச் பண்ணி ட்ரை பண்ணுறதா இருந்தால் உங்கள் கம்பேரிஷன் கரெக்டாக பட்டால் மட்டுமே எடுத்து அந்த அந்த நம்பர் போர்டு சேஞ்ச் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் சார்ட் கம்பேரிஷன் படி எல்லாம் எடுக்கிற நம்பர் வந்து இதான். ஓகேவா? ஏழு நாலு ரெண்டு மூணு ஜீரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா கேல்குலேஷன் மெத்தடுமே சொல்லிட்டேன். இந்த மெத்தட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டன் மட்டும் டர்ன் ஆன் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.